குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சியானது அனுஷ்டிக்கப்படுகிறது. ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிவர்ஸில் தான் அவங்க நகரக்கூடியவங்க. எப்போதுமே வக்ர கிரகம், நிரந்தர வக்ர கிரகம். அதனால ரிவர்ஸில் தான் பெயர்ச்சி ஆகும். ஒரு பெரிய ரிலீஃப் மீன ராசிக்கு. எங்கே சார் ரிலீஃபு? ராகு கீழே போயிட்டார், சனியெல்லாம் மேலே இருக்குது ராசிக்குள்ள. பயப்படாதீங்க, ராகு கொடுத்த அளவுக்கு கெடுபலனா சனி தரமாட்டார். ஏன்னா உங்களுக்கு அவர் லாபாதிபதி, சனி லாபாதிபதி. சனி பயிற்சியை பற்றி தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன், வேணா நம்ம சேனலில் இருக்கு பாருங்க. சனி லாபாதிபதி, சனி பாதிப்பா ராகு கொடுத்த அளவு கொடுக்க மாட்டார், தைரியமாக இருங்க. பெரிய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேலே கிடைக்க போகுது. இது வரைக்கும் நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய பார்த்துட்டீங்க, வாய் விட்டு சொல்ல முடியாத அளவு கஷ்ட நஷ்டங்களை பார்த்தாச்சு. மீனம் மனசு அப்படிங்கிறத கசக்கி பிழிஞ்சு வெறும் சக்கையாக துப்பி போட்டுருச்சு அந்த ராகு. ராகு அப்படின்னு சொல்றக்கூடிய சர்ப்பம், பாம்பு. இப்போ அந்த ராகு இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது மீன ராசிக்கு. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு. கேது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி. இப்போ ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டுல மறைவு. குரு சுகஸ்தானத்துல தான் இருக்கிறார் இந்த மாசம், இந்த சாரி இந்த வருஷத்துல அடுத்த மே வரைக்கும் சுகஸ்தானத்துல தான் இருக்கிறார். இப்போ ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக, ஃப்ரீடமாக, ஹாப்பியாக மூவ் பண்ணுறதுக்குண்டான வழிவகைகளை செய்யலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சனி ராசிக்குள்ள இருக்கிறன்னா ஒரு லாபாதிபதி, பெருசாக பயந்துக்க வேண்டியதில்லை. சரியா? இப்போ ராகு கேது பெயர்ச்சி, ராகு பன்னெண்டில் இருக்குது, கேது ஆறில் இருக்குது. ராகு பன்னெண்டுல இருந்தால் என்னென்ன விஷயங்களெல்லாம் தரும், என்னென்ன விஷயங்களெல்லாம் தராது, எதில் கவனமாக இருக்கணும். அதே போல் கேது ஆறில் இருந்தால் என்னென்னவெல்லாம் பாசிட்டிவ், என்ன நெகட்டிவ், நெகட்டிவாக இருந்ததுன்னா அதை எப்படி சரி செய்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மீனராசி சிம்பிளாக சொல்ல போனால் பெருமூச்சு விட்டுக்கலாங்க, பெரிய ரிலீஃப் உங்களுக்கு உண்டு. ராகு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்ததுன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும்னு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இன்னுமே கிடைக்கலன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கீங்களோ, அந்த ஏக்கம் தீரும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல விருப்பமுடைய அத்துணை மீனராசிக்காரர்களுக்கும் அதற்கான வாய்ப்புகளை இந்த ராகு ஏற்படுத்தி தருவார். அந்த ஆசை நிறைவேறும். குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியம் அப்படின்னா செலவில்லாமல் சுபகாரியம் நடக்குமா? செலவுக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ராகு செலவுகளை அதிகப்படுத்த போறார். நீங்கள் ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்க, ஒரு டென் லேக்ஸில் ஒரு ஃபங்க்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, இன்ட்டு டூ போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்தாலும் அது பத்தாது, அந்த ஃபங்க்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியாது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது சுப செலவுகள் ஏதாவது இருக்கான்னா பார்த்துக்குங்க, அதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண பாருங்க. ஏன் சுப செலவுகள் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றேன்னா, குருவோட பார்வையில தான் ராகு இருக்கு. செலவுகள் வரும், அது சுப செலவுகளாக இருக்கும், பயப்பட வேண்டாம். மருத்துவ செலவுகள் வந்துருமோ, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுவோமோ, நீண்ட நாள் மருத்துவம் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட பார்வையில் அந்த ராகு இருக்கிறதுனால சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஒரு வருஷ காலத்துக்கு இருக்க போறீங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, எதிர்பாராத செலவினங்கள் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணதை தாண்டி ஏதோ ஒரு வகையில் செலவுகள் வரும். அதுவும் நல்ல விஷயத்துக்கான செலவுகளாக வரும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். இல்லாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு கொடுப்பீங்க. சார் ஆல்ரெடி ராகு வச்சு செஞ்சுட்டு போயிடுச்சு சார், எனக்கே இப்போ ஒன்றும் இல்லை, நான் யாருக்கு போய் கொடுக்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் தாண்டி கடைசி அந்த வருட இறுதிக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் தேறி வந்துடுவீங்க. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நீங்கும் அப்படிங்கிறத சொல்லுது. என்ன பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு வந்தாச்சு அப்படிங்கும்போது பிரிந்த உறவு ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கூடி இருக்கக்கூடிய உறவுகளை அனுசரிக்காமல் எல்லாத்தையும் பகச்சுக்குவீங்க. எப்படின்னா, நீ முன்னாடி எல்லாம் என்ன என்னம்மா கேள்வி கேட்ட, எப்படியெல்லாம் வச்சு செஞ்ச, நான் எப்படி உன்னை ஏற்றுக்கிறது அப்படின்ற மனநிலைமையில எல்லாத்தையும் பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதே போல் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நேர் வழியில் நேர்மையாக செய்துட்டு இருந்த மீனராசி ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குயிக்காக முன்னேறினா என்ன, கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கிற டைமு நம்ம கொஞ்சம் குயிக்காக முன்னேறினா என்ன, குறு குறுக்கு வழியை ட்ரை பண்ணால் என்ன, ஷார்ட் டைமில் டெவலப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துருது. ஸோ அந்த ஒரு விஷயத்துலேருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி நின்னா போதுமானது. என்னதான் ராகு பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்தாலும் அந்த மனசுக்குள்ள இனம் புரியாத கவலை, அழுத்தம், ஒரு பயம் கலர்ந்த ஒரு தனிமை உணர்வு அப்படிங்கிறது வந்து உங்களை விட்டு நீங்கலை, நீங்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். சரிங்களா? ஒரு இந்த வருஷம் கடைசி வரைக்குமே அப்படிதான் இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்ன ஆகும்னா, உடம்பு பலவீனமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் உடம்பு பலவீனமாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துடும். சும்மா போய் டெஸ்ட் பண்ண பிடிக்க மருத்துவ ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். படுத்தா தூக்கம் வராது. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் நித்திரை சுகம் குறைவு. அதாவது லேட் நைட் தூங்குவாங்க. ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி ஆகிடும் தூங்குறதுக்கு. காலையில் ஏழு மணி எட்டு மணி ஒம்பது மணி ஆனாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அப்போது அந்த தூங்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் ப்ரொசீஜர் படி நீங்கள் பண்ணுறது நல்லது. ப்ரொசீஜர் படினா ஒன்றும் இல்லை, ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா பத்து மணிக்குள்ளே படுத்துடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரத்தில் இப்போ பெட் போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. நைட் நேரம் மொபைல் யூஸ் பண்ண வேண்டான்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இடது கண் சம்பந்தமான தொந்தரவுகளை வரக்கூடிய காலகட்டங்களில் மீன ராசி சந்தித்தே தீரும். தலைவலிக்கும் இடது கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். காரணம் தலைவலிக்கு காரணம் இதுதான். அப்போது நைட் நேரங்களில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மொபைல் பார்க்குறது பிடிக்கிறது இந்த வேலையெல்லாம் ஆகாது. கண்டிப்பாக அதில் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. வயது முதிர்ந்த நபர்களுக்கு பாதம் மூட்டு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்குது. பாத எரிச்சல் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து அந்த குதிங்கால்னு சொல்லுவோம் இல்லையா, குதிங்க அந்த இடத்துக்கு தான் வலி அப்படி இருக்கும். கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்களுக்கு அந்த குதிகால் வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காலில் பித்த வெடிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வயசு கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் பித்த வெடிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய நேரங்களில் அந்த பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தது அப்படின்னா வந்து ஏதாவது பூச்சிகளை நம்ம பார்க்காம காலில் மிதிச்சிருவோம். இல்லை அப்படின்னா வந்து பாருங்கள், கண்ணாடி சீல் கிடக்கும், முள்ளு கிடக்கும், எல்லா ஏதாவது கூர்மையான பொருட்கள் கீழே கிடக்கும். நம்ம அதை பார்க்காம செப்பலும் இல்லாமல் மிதிச்சிருவோம். சில நேரங்களில் செப்பலை தாண்டி வந்து நம்ம காலை பதம் பார்த்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அப்போது பாதங்கள் சம்மந்தமான விஷயங்களை கவனமாக இருங்க. வீட்டில் டைல்ஸ் இருக்குது, தண்ணி சிந்தி இருக்குது, எண்ணெய் சிந்தி இருக்குது. இல்லை பாத்ரூமில் நடக்கும்போது பிடிக்கும்போது கொஞ்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயது முதிர்ந்த நபர்கள் எல்லாமே வந்து அந்த நடையில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக வே கவனமாக தான் இருக்கணும். இல்லைன்னா ஸ்லிப் ஆயிரும், கீழே விழுந்துருவோம், காலில் அடிபடும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நம்ம என்னதான் இந்த காலகட்டம் மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தாலும் நம்ம மேலே ஒரு கெட்ட பெயரை உருவாக்குறதுக்கு உண்டான வேலையை இந்த ராகு செஞ்சிடும். யாரோ பண்ண தப்ப நம்ம மேலே திணிச்சிட்டு போயிடும் இந்த ராகு. ஆனால் ஒழுக்கத்தில் குறைபாடு இல்லை, ஆனால் பெயர் கெட்டு போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு டெம்பரவரியாக. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏதாவது இருக்குமா சார்? முதல்ல அதை சொல்லுங்கள், ஏதாவது கொஞ்சம் அதில் ஃப்ரீ ஆகுமா அப்படின்னு கேட்டால் எக்கனாமிக்கலாக கண்டிப்பாக பன்னெண்டாம் இடத்து ராகு குரோத்தை கொடுத்துரும். நிறைய பயணங்களை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும், செலவு பண்ணுற காசையும் கொடுத்துரும். என்ன இந்த பன்னெண்டாம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுவாருன்னா, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதை முழுக்கவும் செலவு பண்ண வச்சுடுவார். சேமிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படிங்கிறது இங்கே இல்லை.
சரியா? அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுத்துருது. ஆனால் குடும்பத்தை விட்டு பிரித்து வச்சிருது. குடும்ப உறவுகள்கிட்ட கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது போகஸ்தானம் இல்லையா? அயன சயன போகஸ்தானம் இல்லையா? அப்போ தூக்கம் கெட்டு போகுது, பயணம் அதிகரிக்குது, போகம். இது வந்து சிறு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த போகம் அப்படிங்கிற அந்த உணர் உணர்வு இருக்கு இல்லையா, காமம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன சொல்றதுன்னா அப்நார்மல் ஆகிடும். அப்நார்மல் ஆகிடும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுல அந்த போக விஷயங்கள்ல கொஞ்சம் என்ன சொல்றது ரொம்ப அட்வான்ஸ்டாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா கணவன் மனைவி உறவுல மேலும் மேலும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது மீனத்துக்கு இல்லைன்னு சொல்ல. ஏன்னா கேது ஏழாம் இடத்துல இருந்தார், நிறைய பேர் பிரிஞ்சு கூட இருந்தீங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாயிருச்சு. எப்பவுமே கோவப்படாத கணவர் இப்போ கோவப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கும். கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுல அவ்வளவு டென்ஷன் ப்ரெஷரோடு தான் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் ஒரு நாற்பது வயசு தாண்டிடுச்சுன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அனுசரித்து போயிடுவீங்க. இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. மேலும் அந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னா அந்த ஊடல் பொழுதுகளில் ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தொலைதூர பயணங்கள் சப்போர்ட் பண்ணும், எல்லாமே இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். உடல் பலம் அப்படிங்கிறது மட்டும் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உடல் பலம் குறைஞ்சு போச்சுன்னு மனசு நினைக்கும். ஆனால் ஆக்சுவலாக ஹெல்த் கண்டிஷன் நல்லா தான் இருக்க போது, ஆனால் உடல் பலம் குறைந்துருச்சுன்னு மனசு நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இரவு நேரங்களில் பன்னெண்டாம் இடத்துல தானே ராகு. அப்போ இரவு நேரங்களில் கெட்ட கெட்ட கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கெட்ட கனவுகள் இரவு நேரங்களில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது கெட்ட கனவுகள் வருது, இதுக்கு என்ன பண்ணுறது? சர்ப்பம் வரும், பேய் வரும், பிசாசு வரும், அது இதுன்னு நம்மளுக்கு ஏதாவது நெகட்டிவ் நடக்கிற மாதிரியே இருக்கும், தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இது முன்னாடி யாரோ நம்மளுக்கு நம்ம பாதிக்கணும்னு நினச்சிட்டு வச்சது இப்போ நம்மளுக்கு அடிச்சிட்டு இருக்குது. ஏதாவது ஒன்று கிளியர் பண்ணணும். இந்த ஏவல் புள்ளி சூனிய அமைப்புகள் எல்லாம் போய் அது இதுன்னு புரட்டி பார்த்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா? நைட்டு படுத்த தூக்கம் வர மாதிரி இருக்குது, ஏதோ உடம்பெல்லாம் ஊறுற மாதிரி இருக்குது, யாரோ போட்டு அமுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை மீனராசிக்காரங்க கண்டிப்பாக உணருவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் மருதாணி விதை ஒரு இருபது எண்ணிக்கையை எடுத்துக்கோங்களேன். ஒரு மருதா மருதாணி விதை ஒரு இருபது எண்ணிக்கையில் எடுத்துகிட்டு அழகாக த தலைகளை தலை தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்து தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். அதை மீறி போனால், அதை மீறி தூக்கம் வரணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சந்தனம் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் சந்தனம், அந்த கல்லில் அரைப்பாங்களா, அதை முகத்தில் பூசிட்டு படுத்துங்க, கண்டிப்பாக நல்லா தூக்கம் வந்துடும். சரிங்களா? ஸோ ஒரு தூக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இதுக்காக அது இதுன்னு பண்ணி செலவெல்லாம் பண்ண வேண்டாம். தூக்க மாத்திரைகள் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு உடலில் கிட்னியை கொஞ்சம் பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டு தூக்க மாத்திரை எடுத்தா, ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்குது. அப்போ ஆறாம் இடத்துல இருக்க கேது இருக்கிறார் இல்லையா, அப்புறம் அவரை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. இப்போ ஆறாம் இடத்துல கேது வந்தாச்சு, ஏழுலேருந்து ஆறாம் இடத்துக்கு. அப்போது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சனியினுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது, கேதுவும் ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாருங்கும் போது கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னே சொல்லணும். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சுருக்குவார். ஆறில் கேது இருக்கிறது நல்லதா மீன ராசிக்கு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நன்மையை சொல்லுவேன் நான். என்ன காரணம்னா, உடலில் இருக்கக்கூடிய உடல் உபாதைகளை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்கிறாரு. அப்போது குறைக்கிறதுனா கரெக்டான மருத்துவம் கிடைக்கும், கரெக்டான டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, உடல் உபாதைகள் குறையும், நோயினுடைய வீரியம் குறையும். அப்படி ஏதாவது நோய் அதிகமாக இருக்குது, அது ஆப்ரேஷன் தான் பண்ணணும் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா கட்டாயமாக பண்ணிடுவீங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுவீங்க. ஆப்ரேஷன் பண்ணி அந்த நோயினுடைய தீவிரத்தை குறைச்சிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துடுவீங்க. வேலையில் தான் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இருக்கும். மேலதிகாரிகள் நம்மளுக்கு ஒத்து வர மாட்டாங்க. நம்ம ஒன்று சொல்லுவோம், அந்த கருத்துக்கு அப்படியே ஆப்போசிட் கருத்து அவங்க சொல்லுவாங்க. கூட வேலை செய்கிற ஆளுகளே நம்மளுக்கு எதிரிகளாக மாறும். கூட வேலை செய்கிற ஆளுகள் நம்மளுக்கு எதிரிகளாக மாறும். நம்மளை எப்படியாவது அந்த வேலையிலேருந்து வெளியில் தூக்கி உட்கார வச்சிடணும், வேலை இல்லாமல் இருந்தால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரியான சில சூழ்ச்சிகளால் நடக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல. ஸோ அதெல்லாம் சமாளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதிரிகள் அழியும் அளவிற்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். ஸோ எல்லாத்தையும் சொல்கிறேன், எதிரிகள் அது உருவாவாங்க, அதிகமாக இருப்பாங்க, எல்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் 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 எதிரிகள் ஆயிரும். ஆனால் அத்தனை எதிரிகளும் அழியும் அளவிற்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல் வீரியம் இருக்கும். அதில் யாருனாலையும் மாற்ற முடியாது. என்னென்னா அந்த மாதிரி எதிரிகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களோட நடவடிக்கை ரொம்ப மூர்க்கத்தனமாக ஆயிடணும், ரொம்ப அக்ரவேட் ஆகிடுவீங்க. ஸோ அது வந்து இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது அந்த மூர்க்கத்தனம், அந்த துணிச்சல், விவேகம், எதையுமே வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டிப்பாக அந்த கேது கொடுத்துருவார். அப்போ எதிரிகளை ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு வரும். கட்டாயமாக எதிரிகளை ஜெயித்து விடுவீர்கள். நிறைய நண்பர்களுக்கு வேலையில் ப்ரெஷர் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு வேலை போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கவலைப்படாதீங்க, இன்னொரு பக்கம் தொலாவுங்க. சொந்த ஊரை விட்டு வெளியில் எங்கேயாச்சும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும், நல்ல சம்பளத்தோடவே கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் வந்து இந்த ஆறாம் இடத்துல கேது இருக்கும்போது எதிர்பாராத சூழ்நிலைகளை ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிடாதீங்க. அதிர்ஷ்டம்னு சார் சொல்லிட்டாரு, ஷேர் மார்க்கெட்டில் போடுவோம், அதில் காசு கம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் போட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டு லாஸ் ஆகிடும். ஷேர் மார்க்கெட்டில் போகக்கூடாது, சரிங்களா?
ஓகே, அதே போல் வந்து இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் அப்படின்னா, கடன் தொகை அதிகமாக இருக்குதுன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு, கடனை குறைக்கிறதுக்கு உண்டான வழித்தடங்களை ஏற்படுத்துவார். எப்படி சார் கடனை குறைக்க முடியும்? நம்மளுடைய தேவைக்கு அதிகமான சம்பாத்தியம் இருக்கும்போது தான் அதில் ஒரு பகுதியை தான் கடன் அடைக்க முடியும். அப்போ தேவைக்கு அதிகமான சம்பாத்தியத்தை இந்த கேது பகவான் கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்புறம் ஒரு வேலை போகுதுன்னு கவ கவலைப்படாதீங்க, அடுத்தது வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான வேலை அமைப்புகளை உங்களுக்கு கொடுத்துடுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த காலகட்டம் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அந்த பெண்ணினுடைய ஆதரவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுதான் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கூட்டிகிட்டு போகுது அப்படிங்கிறத சொன்னால் அது மிகையாகாது. கண்டிப்பாக பெண்ணினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? மேஷம் இதை அனுபவிச்சிருக்கும். கடந்த கடந்த நாட்களில் மேஷம் இதை அனு அனுபவிச்சிருக்கும். அதே போல் வந்து உங்கள் மேலே ஏதாவது பழி சுமத்தப்படுதுன்னா பேசியே அதை சரி செய்திடுவீங்க, பேசி அந்த பழியை சமாளிச்சிடுவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற நியாயத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக கரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? அது அதுவுமே உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே தீருவதற்குண்டான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. சில நேரங்களில் வாகன விபத்துக்கள் சிறியதாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்னதாக சருவுகாயத்தோடு தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அந்த வண்டி ஓட்டும் போது தூங்குறது, ட்ராவலிங்கில் பகல் நேரங்களில் தூங்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. லாங் ட்ராவலாக போகும்போது தயவு செஞ்சு காசு போனாலும் பரவாயில்ல, டிரைவரை போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தீமைகளும் இருக்கு இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சர்ப வழிபாடும் மேலும் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக ராகுகேதுவனுடைய பாதிப்பு முழுமையாக நீங்கும். கூடவே பைரவர் வழிபாடு செய்துட்டு வரும்போது ஏழரை சனியினுடைய பாதிப்பும் உங்களுக்கு பூர்ணமாக நீங்குது. ரொம்ப ரொம்ப சுபிட்சமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல முறையாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி மீனராசிக்காரங்களுக்காக நானும் பரம்பொருள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.